இறங்கி அப்படியே போடா, அடி அப்படியே வாடி போடுறா பண்றா கொடுக்க அன்னைக்கு போடுறா அன்னைக்கு எல்லாம் பொங்கல் பரிசு ஆஃபர். பொங்கல் முடிஞ்சு வச்சோ. அடுத்து என்ன பரிசு?
அடுத்தது ஆறுதல்.
ஆடி வாரா ஓடி வாரா ஆபாசமா ஆடி வாரா துடிக்க துடிக்க துடிக்க. இங்கிட்ட வாடா வேண்டாம். நீ என்ன அங்க போய் கால் ஒண்ணு கால் மாடா நின்னு போய். ஆவாச கொண்டவனே. யார் வந்து ஆனா பெண்ணா?
கண்ணு.
பெண்ணு. அப்பாடி பொம்பளை பிள்ளையா வருதுடா அன்னைக்கு. பரவாயில்லடா. உன் பேர் என்னம்மா?
கவிதா. கவிதா.
கவிதா. இவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
என் புருஷன் செத்து போயிட்டியா? என் புருஷன் செத்து போயிட்டியா?
புருஷன் செத்து போயிட்டா அதனால இந்த புருஷன்ட்ட வந்திருக்கியா?
ம்.
எந்த ஊர் கவிதா உனக்கு?
ராசி வேலையா?
ராசிபாளையம். நீ செத்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒம்பது வருஷம் ஆச்சு.
ஒன்பது வருஷம் ஆச்சா? நீ சாகும்போது என்ன வயசு கவிதா?
முப்பத்தஞ்சு வயசு
முப்பத்தஞ்சு வயசுல உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஆயிடுச்சு.
பிள்ளையா இருக்கா?
புள்ள இருக்கு.
ஓன் புருஷனை போய் பிடிக்காம இந்த புருஷன்ட்ட ஏன் வந்தா சொல்லு. உனக்கு தெரிஞ்சுதானே ஆகணும். கேட்கறது கரெக்டாக கேட்கறேனா?
தெரிஞ்சுதான் சாமி.
நாம கேட்குறேனா?
கரெக்டாக கேட்கணும் கேட்கணும்.
சரி, இல்லை நீ கேட்குறியா?
கேளுங்க சாமி.
கேட்டதுக்கு பதில் இருக்கா? எதுக்கு இந்த புருஷன்ட்ட வந்த?
எனக்கு பிடிச்சிருந்து வந்துட்டேன்.
பிடிச்சிருந்து வந்துட்டியா? ஏ பிடிச்சி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஏழு வருஷம் ஆச்சு.
ஏ ஏ அப்பா ஏழு வருஷம் குடும்பம் பண்ணிட்டியா? ஏழு வருஷமா இவன் உடம்புல இருந்து என்னென்ன தொந்தரவு பண்ண?
குடியாரன் குடியாரன் ஆகியிருக்கேன்.
ஆ குடிக்கிற நாய்க்காச்சா? நல்லா குடிப்பியா? குடிக்க வைப்பியா? எத்தனை கோட்டு குடிப்பான் ஒரு நாளைக்கு?
நான் ஃபுல்லாக குடிப்பேன்.
புள்ளனா எத்தனை கோட்டு போதும்டா.
நாலு குவாட்ரு.
குடும்பம் எப்படி அப்படின்னா. சரி, வேற வேற என்ன பண்ணுவ?
வேறு கறி திம்பேன். கறி திம்பேன்.
கறி. வேற இவன் உடம்புல இருந்து நீ அனுப்பிச்சிட்டு இருக்க.
வேறு அவ்வளோ.
பொம்பளை எப்படி இவனுக்கு இவன் மேல இருந்து குடிக்கிறான்? அதான் என்னுடைய கேள்வி. ஆம்பளை குடிக்கலாம், பொம்பளை எப்படி குடும்பக்காரியா? நீ குடும்பக்காரி இல்லை தானே? ஆ ஓ புருஷன் பிடிச்சி அதனால நீ குடிச்சு பழகிட்டியா?
என் புருஷன் குடிச்சு பழகினியா? எனக்கு ஒரு வாங்கி கொடுத்தியா?
பாருடா, அப்படி புருஷன் தான் வேணும். புருஷனை பிடிக்கிறா பொண்டாட்டி வாங்கி கொடுத்துருக்கான். பரவாயில்ல. அப்படி ராவா கொடுப்பியா, கலந்து கொடுப்பியா, பாட்டி கொடுப்பியா?
ராவெல்லாம் குடிக்க மாட்டேன்.
எப்படி என்ன என்ன சைடிஷ் என்ன வச்சுக்குவ?
பண்ணிக்கிறேன்.
பன்னிக்கறியா? நல்ல குடும்பம்டா, நல்லா விளங்கிடும். பன்னிக்கறி சாப்பிடுவீங்களா? அடுத்து வேற
அவ்வளோ.
இன்னும் வேற என்ன தொந்தரவு பண்ண மேல இருந்து?
வேறு எதுவும் பண்ண மாட்டேன்.
சரி, இவன் வீட்டில் சாமி இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கும்போது நீ எப்படி இவன் உடம்புல இருக்க?
நீ வெளியே வண்டிக்கு போயிடுவேன்.
ஆ?
வெளியில் வண்டி ஓட்ட போயிடுவேன்.
வண்டி ஓட்ட போகும்போது கூட போயிடுவா. அப்ப நீ சேர்ந்து வண்டி ஓட்டுவியா? பரவாயில்லடப்பா, பரவாயில்ல. சரி ரைட்டு, அதெல்லாம் இருக்கட்டும். நேரம் என்ன பண்ண, அந்த பிள்ளைய விட்டுட்டு நீ போயிடணும். என்ன வேணும் உனக்கு? இவனை விட்டு போகிறதுக்கு என்ன வேணும்?
சரக்கு
சரக்கு வேற,
பன்னிக்கறி.
பன்னிக்கறி நான் தர மாட்டேன், நான் சேவனம் பண்ணுவேன். பன்னிக்கறி தர மாட்டேன். வேற என்ன வேணும் உனக்கு? இந்த ஆலயத்துல வந்து பன்னிக்கறி கேட்கலாமா? உனக்கு அவ்வளோ தைரியமா? வேற என்ன வேணும்?
வேறு எது கொடுத்தாலும் சரி.
எது கொடுத்தாலும் மண்ணள்ளி தரேன் தம்பியா. கறிக்கு பதில் வேற என்ன கறி வேணும் அதை சொல்லு.
கோழிக்கறி.
கோழிக்கறி கொடுத்தா போயிருவியா? எத்தனை கோட்டு வேணும்? நாலா பத்தா ஒண்ணா?
ரெண்டு.
ரெண்டே ஒன்றா அடிச்சிருவியா? அடிச்சுட்டு எங்கே போவ நீ?
காசு வாங்கி போயிடுறேன்.
காசிபாளையம் போயிடுறேன். சுடுகாட்டுக்கு போவியா இல்லை வீட்டுக்கு போவியா?
சுடுகாடுக்கு போயிடுறேன்.
சுடுகாட்டுக்கு போயிடுறேன். உனக்கு பண்ணி மேலே யார் இருக்காங்களா?
வேறு யாரும் இல்லை.
நீ மட்டும் தான் இருந்து பண்ணிக்கியா? அப்பாடி பொறாம பிடிச்ச வேற யாரையும் விடாம விளையா கொடுக்க பண்ணியிருக்கான். இந்த குடும்பத்தை நாச கடை பண்ணிட்டியா?
அதான்
சம்பாதிக்க அப்புறம் காலி பண்ணிட்டியா? வேற என்ன கெட்ட பேர் வாங்கி கொடுத்த?
வேறு ஒன்றும் இல்லை.
ஆ அவ்வளோதானா? சரி, பௌர்ணமி நைட்டு உனக்கு கோட்டு தருவேன், கோழி கறி தருவேன், சாப்பிட்டு இப்படி சந்தோஷமா இந்த ஆலயத்தை சத்தியம் கொடுத்து நீ போயிடணும். சந்தோஷமா? அது வரைக்கும் உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா?
ஆமாம்.
இங்கே வந்தோடனே உனக்கு பயமா இல்லையா?
பயமாக தான்.
பயமாக தான் இருந்துச்சா? அப்போ நீ தான் சொல்ல வச்சா ஒன்றும் இல்லைன்னு? இப்போ சொன்னது ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நீ தான் சொன்னியா? தப்பிச்சு போயிடலாம்னு? அப்படிலாம் போக முடியாது. பௌர்ணமி நைட்டு வா, உனக்கு கோழிக்கறி கோட்டு தர்றேன், குடிச்சிட்டு போயிடணும். சரியா? சந்தோஷம் தானே? அது வரைக்கும் பிள்ளை தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா? போடுறேன். ம் பிடிக்க போயிடாத. உனக்கு என்ன வேணும்?
நான் பொன்னுசாமிப்பா.
பொன்னி சாடியா?
பொன்னுசாமி.
பொன்னிசாமியா?
ஆ, நான் திருமனூர்.
எந்த ஊர்ரா? திருமனூரா?
ஆ,
இதுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
இது அங்கே வந்துச்சு, உரம்பரையாக வந்துச்சு.
ஒரு முறையா எங்கே வந்துச்சு?
அவங்க வீட்டு பக்கம்தான் வந்துச்சு.
சரி,
இது அப்படியே தொடர்ந்துக்கிட்டேன்ப்பா.
எப்போ தொடர்ந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
இது தொடர்ந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம் ஆச்சு. உண்மையா?
உண்மை தான்.
ரெண்டு வருஷமா தொடர்ந்து என்ன பண்ணிருக்க? இந்த பிள்ளை மேல என்ன பண்ணிருக்க?
புள்ள மேலே
ஆ
ரொம்ப நலிவு கொடுத்துட்டேன்ப்பா. கை கை கால் வலி, கை கால் வலியெல்லாம் கொடுத்துட்டேன்.
என்ன கொடுத்த? ஆ வேற அவ்வளோதானா?
வேறு ஒன்றும் செய்யலை, அவ்வளோதான்.
சரி, இந்த புள்ள விட்டு போயிடணும்.
போயிடுறேன், போயிடுவேன்.
போகிறேன் போறேன்னு போக மாட்டேங்கிறியாம. என்னென்ன தொந்தரவு பண்ண அந்த புள்ள உடம்புல வந்து?
அதெல்லாம் கை கால் வலி தான் கொடுப்பேன், இடுப்பு வலி என்ன, வேறு ஒன்றும் இல்லை.
வேற எத்தனை பேர் இருக்கீங்க அந்த புள்ள மேல?
இந்த புள்ள மேலெலாம் இனிமேல் இல்லை.
ஏய் உண்மையா சொல்லு, உனக்கு அப்புறம் யார் இருக்கா?
இல்லைப்பா, எனக்கு அப்புறம் எல்லாம் இல்லை.
ஆ நீ மட்டும் தான் இருக்கியா?
எல்லாம் முன்னே ஓட்டிட்டானுங்க.
யார் ஓட்டுனது?
அதெல்லாம் ஒன்னாட்டம் ஒரு பூசேலி.
என்ன என்ன என்ன? அப்ப அந்த பூசாரி நீ ஏன் போகாம வந்த?
அந்த பூசேலிட்டு தான் ஏமாற்றிட்டு வந்துட்டேன்.
ஏமாத்திட்டு இந்த பூசாரி ஏமாத்துவியா?
ஏமாற்ற முடியாது சாமி.
அப்படியா?
ஆ, ஏமாற்ற முடியாது.
எதனால
இங்கே வந்துட்டு பிற்பாடு ஏமாற்றவே முடியாது.
அப்படி? உண்மைதானா?
உண்மை தான்.
திரும்ப வந்தா உன்னை என்ன பண்றது?
திரும்ப வந்தால் அடி
அடிக்கவா? எதால அடிக்க?
பெரம்பால தான் அடிப்பேன்.
பெரும்பாலும் தான் அடிக்கணுமா?
ம்,
என்ன வேணும் ஐயாவுக்கு இப்ப?
கறி தான் வேணும்.
என்ன கறி
கோழிக்கறி.
வேணுமா?
ம் ம் போயிடுறேன்.
சாப்பிட்றியா? சாப்பிட்டு போயிடுறியா? வேற ஏதாவது ஆசை இருக்கா?
வேறு எதுவும் இல்லை.
கொண்டப்பா கறிய.
பொன்சாமிக்கு பொண்டாட்டி பிள்ளைலாம் இருக்குது, அங்கே போக வேண்டியதானே.
அட இரியா நீ வேற. நம்ம வேலை முடிஞ்சா சரி, பொட்டாட்டி பிள்ளைலாம் உங்க கூப்பிட்டு வரையா? நீ வச்சுக்கிறியா? கூப்பிட்டு வந்து
அவங்க என்ன சாமி தொந்தரவு பண்ணுவாங்க? அங்கே போக வேண்டியது தானே.
போதும்.
போதுமா? அப்படி ஒன்று கீழே வச்சு. சரி பொன்னிச்சாமி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா பொன்னிச்சாமி?
கல்யாணம் ஆகி பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் கட்டி கொடுத்தாச்சு.
ஆ எத்தனை பொண்டாட்டி உனக்கு?
ஒரு பொண்டாட்டி தான்.
ஆ அப்புறம் அங்கே போன நீங்க செத்து போச்சா?
பொண்டாட்டி பொண்டாட்டியும் செத்து போச்சு. ம்
அப்போ என்னடா, அப்புறம் செத்து போன பிறகு அது மேலே வந்தியா?
ஆ,
சரி, அதோட சேர்ந்து போயிட, நீ ஏன் இங்கே வந்து தொந்தரவு பண்ற?
நானும் போயிட்டேன்.
போயிட்டியா?
ம், வேறு ஒன்றும் வேணாம்.
சரி ரைட்டு. அடுத்து வேற என்ன வேணும்? சத்தியம் மட்டும் நேராக எங்கே போகணும்? நீ எங்கே போவ?
சத்தியம் பண்ணிவிட்டு நேராக நான் போயிடுவேன். நான் இது போக வேண்டிய இடத்துக்கு போயிடுவேன்.
போக விட்டா எங்கே உனக்கு சொல்லு.
நான் க என் ஊருக்கே போயிடுறேன்.
உன் ஊர் எது?
திருமனூர்.
திருமணூரில் எங்கே இருக்க நீ?
எங்கன்னா.
நானும் சுடுகாட்டில் தான் இருப்பேன்.
எந்த சுடுகாடு? எத்தனை சுடுகாடு இருக்கு?
ஊரப்பெல்லாம் சுடுகாடு.
ஊரப்பழம் சுடுகாடு. உண்மையாப்பா தெரியுமா? அங்கே போய் திரும்ப வரக்கூடாது.
வரக்கூடாது.
போய் இனிமேல் வயசாயிருச்சு, சாமி ஆகி நல்லது பண்ணுவோம், குடும்பத்துக்கு போய் நல்லது பண்ணு. இந்த பிள்ளை தொந்தரவு பண்ணது போ அடுத்த முன்னாடியே இப்போ சத்தியம் பண்ணுறியா?
ம். ஆ, சத்தியம் பண்ணுறேன்.
வயசு கொடுத்து ஏன் இதை போட்டு இது பண்ணிக்கிட்ட? முக்கால சத்தியமா?
முக்கால சத்தியம்.
சமயத்து ஆத்தமலை சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாடி கருப்பு மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
பாடி கர்ப்பமலை சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமலை சத்தியமா? இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன். வந்தால் என்ன பண்ணுறது?
வந்தால் க பெரம்பால் அடி.
பரம்பால அடி மரியாதை கொடுத்து பத்தியா இல்லையா? சரி, முக்கால் சத்தியமா போயிடுறேன். ரைட், தீர்ப்பை கொடுத்து சொல்லிட்டு அடி இரு.
சத்தியமா சத்தியமா.
சமயத்து ஆத்தமலை சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, கருப்பு மேலே சத்தியமா, எல்லாம் போயிடுறேன்.
பாடி கர்ப்பமலை சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமலை சத்தியமா? இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
பிள்ளைய விட்டு போயிடுறேன், வரமாட்டேன்.
முக்கால சத்தியம். அப்படியே பண்ணிப்பா. கீழே வந்தா பிடிக்கணுமா? இங்கே இப்படி இந்த பக்கம் வந்து, இந்த பக்கம் ஐயா. தீர்த்து அடைப்பேன். உடம்புல இருக்க அத்தனை பேரும் போயிடணும். சரியா?
ம்.
குடி. இந்த கேட்கல ஒரு உங்கள்கிட்ட கொண்டா அப்படி வா. இங்கே ஒரு உடம்பு ஃப்ரீயா இருக்கா?
ம்.
பேர் என்னம்மா?
சாரதா.
எந்த ஊர் சாரதா?
இது சந்தாரப்பட்டி.
வீட்டுக்கார பேரு?
வீட்டுக்காரர் பேர் கணேசன்.
பிள்ளைங்க பேரு?
பிள்ளைங்க பேர் பெருமாள், பிரேம்குமார்.
ஆ, அடுத்து அடுத்து இல்லையா?
அடுத்தது இல்லை, ரெண்டு பசங்க தான்.
அப்படியா?
ம், நல்லா இருக்கு.
உண்மையா? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க. அப்படியா அப்படியா வா அப்படியா, அடி வா அப்படியா. ஏய் ஓடி வாடா, அடி வா, அடி வா அப்படியா. நல்லா ஆவேசமா வா, ஆங்காரமா வா. உடுக்க எடுத்து வாடா, உடுக்க தான் நல்லா ஆடும். டிங்கிரி டிங்கிரி நீ பார்த்து இப்போ வர்றா. உடுக்க அடிக்க அடிக்க உன்னால் பிடிக்க முடியாதுடா. வர்றா. ஓடி வர வேலையில் ஒய்யார் நடந்து அத்தா அத்தா ஓடி வா, அடி வா, அடி வா, ஓடி வா, ஓடி வா, அங்காரமா அடி வா, அடி வா, ஓடி வா, அங்காரமா ஓடி வா. ஏய் பதபதக்கே பதபதக்கே அடி வராளே, பக்கத்தில பக்கத்தில நின்று வராளே, சுரையாட சுரையாட ஓடி வராளே, ரத்தம் குடிக்க ரத்தம் குடிக்க ஓடி வராளே, ஓடி வா, ஓடி வா. ஏய் ஏய் யார் வந்து ஆனா பெண்ணா? யார் வந்து சொல்லுங்க.
காட்டான்.
காட்டான். எங்க அப்பா வந்துட்டாடா. எங்க அப்பனா எந்த அப்பன் தெரியல. எங்க அப்பனை சண்டைக்கு வந்துடுவாங்க ஊருக்காரங்க.
ம், ஆமாம்.
எந்த காட்டான் வந்திருக்கீங்க?
கருப்பு.
எந்த கருப்பு? காட்டான் கருப்புனா செத்தவனா?
மலையாள கருப்பு.
யாரு?
மலையாள கருப்பு.
மலையாள கருப்பு. நீங்க நல்லது பண்ண வந்திருக்கீங்க, கெடுதல் பண்ண வந்திருக்கீங்களா?
நல்லதுதான்.
என்ன சொல்ற? என்ன பாரு, என்ன நல்லது பண்ணிருக்க நீ?
மலையாள கருப்புக்கு இந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்? அதை சொல்லி தெரிஞ்சுக்கணும். சொந்தமா எப்படி?
ஆ
இல்லை பொண்ணு கட்ட வந்திருக்கியா, பொண்ணு எடுக்க வந்திருக்கியா, காவலுக்கு வந்து எதுக்கு வந்திருக்கியா சொல்லு.
எதுக்கு வந்துடுறேன்னு சொல்லிடுறேன்.
எதுக்கு சம்பந்தம்? காட்டான் நீ செய்வனெல்லாம் வந்திருக்க, அப்புறம் காவலுக்கு வந்திருக்கேன்னு போய் சொல்ல சொல்லக்கூடாதுல்ல. வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ரெண்டு மாசம்.
ரெண்டு மாசம் தான் ஆகுதா? ரெண்டு மாசமா அந்த புள்ள மேல இருந்து என்ன பண்ணீங்க? என்ன பண்ண?
ஒன்றும் பண்ணல.
ஒன்றும் பண்ணாம அந்த உடம்ப உருக்கி கொண்டு போன.
அந்த கருப்பு விடல.
கருப்பை எந்த கருப்பை விடல?
சங்கிலி கருப்பேன்.
ஏன் அறுபது அடிப்பா கும்பிட்றா அவனை, கும்பிட்றா.
கும்பிட்றேன் சாமி.
அவளுக்கு இந்த சங்கிலியால இருந்து இந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்?
அங்களுக்கு இருப்பேன், கும்பிட்றேன் சாமி.
அவ என் புள்ள.
புள்ளனால காப்பாத்திருக்க, காட்டான விடாம.
ம்.
சரி, காவலுக்கு இருந்த வரைக்கும் சந்தோஷம். இந்த காட்டான் வந்து நீ என்ன தொந்தரவு பண்ண, இப்ப என்ன வேணும் காட்டான உனக்கு? இப்ப போயிடுறியா?
காட்டான் உசுரை எடுக்கணும்.
ஆ உசுறு வேணுமா? என்னைய பாரு, என்னைய பாரு, என்னை மீறி வாங்கிட்டு போயிருவியா?
அந்த புள்ள உசுரு
முடியாதுல்ல. சத்தியம் மட்டும் உழைக்கணும் சரியா? வை, அவ்வளோதான். வேலை முடிஞ்சு ஏன் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எது வேணுமா உனக்கு? எந்த வேலைக்கு போற நீ?
இந்த இலக்கே இருக்கே.
ஓ, இந்த அங்கே போனால் திரும்பி அடிச்சு விட்றாங்களோ?
ம்
அப்போ எல்லையை காட்டிட்டு வந்துடவா?
ம்.
வா, அங்கே போனால் திருப்பி அடிச்சு விட்றாங்களாடா, காட்டிட்டு வந்துடுவோம்.
அப்போ இங்கே இருக்கேன்.
வழி விடுங்க, வழி விடுங்கண்ணா.
நல்லா ஜாலியாக படுத்துருக்க காட்டா. உனக்கு வார வாரம் பூஜை நடக்க எதுவும் இருக்கிறத வாங்கிக்கிறியா?
ஆ.
சரி, அப்படியே விழுந்துக்க. இறங்கிக்க, அப்படியே காட்டான இறங்கிக்க. கல்லு மேலே விழுந்துடா, புள்ள மண்டை உடஞ்சி போயிடும்.
ஆமாம், மண்டை உடச்சி விடுறான்.
இறங்கிக்க, அப்படியே கொடுக்குற பூஜை வாங்கிட்டு நல்லா போகணும். இறங்கிக்க, நல்லா இறங்கி இறங்கி. காட்டான விவரமான காட்டான போ, அப்படியே தீர்த்த அடிச்சு ஓடிடலாம். போ. இங்கே இப்படி போகணும். வந்த வழி தெரியலடா அப்பா. வரும்போது ஒரு விஷயத்துல வந்துருச்சா, போகும்போது வழி தெரியல. சத்தியமா இங்கேயே இருந்துக்கிறேன்.
முக்கால் சத்தியம் இங்கே இருந்து
இந்த பிள்ளை பின்தொடர மாட்டேன். இங்கேருந்து கெடுதல் பண்ண மக்கள் நல்லது பண்றேன்,
இங்கே இருந்து மக்களுக்கு கெடுதல் பண்ணாமல் நல்லது பண்ண
நல்லது பண்றேன். இனிமேல் இந்த பிள்ளையோட போக மாட்டேன். அங்கே போனால் தான் மந்திரவாதி அடிக்கிறான், அடிக்கிறான்ல, அடிச்சே திரும்ப அனுப்புறான். அதனால திரும்ப தொந்தரவு பண்ற. நீங்க இருந்து மக்கள் நல்லது பண்ணு. முக்கால் சத்தியமா இங்கேயே இருந்துக்கிறேன்னு சத்தியமா.
முக்கால் சத்தியமாக நான் இங்கே இருந்துக்கிறேன்.
எந்திரி எந்திரி தீர்த்தம். நமக்கு இடமா இல்லை, வளைச்சு போடுவோம். எத்தனை ஏக்கர்ல போடு. இங்க வா, இங்க வா, இங்க வா,
இங்கே அங்கே அங்கே.
வா வா. குடி, கையப்படி குடி. அந்த பக்கம் கை கால் வரும். பாப்பா பேர் என்ன?
உமா மகேஷ்.
உமா மகேஸ்வரியா? இது வரைக்கும் காட்டானா உமா மகேஸ்வரி வைக்கிற. உமா மகேஸ்வரி எந்த ஊரு?
திண்டுக்கல்.
உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு. அடுத்து.